திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 39வது திருப்பதிகம். தலம் திருஆலவாய், பண்கொல்லி. திருச்சிற்றம்பலம். மானின்நேர்விழி மாதராய்வழுதிக்குமா பெரும் தேவி கேள் பானல் வாயொரு பாலன் நீங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல் ஆனை மாமலையாதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்கெளியே நல்லேன் திருஆலவாய் அரண் நிற்கவே. ஆகமத்தொடு மந்திரங்கள் அமைந்த சங்கத பங்கமா பாகதத்தொடிரை துரைத்த சனங்கள் வெட்குரு பக்கமா மாகதக்கரி போல் திரிந்து புரிந்து நின்றுணும் மாசு சேர் ஆகதற்கெளியேனலே திருஆலவாயரன் நிற்கவே. அத்தகு பொருள் உண்டும் இல்லையும் என்று நின்றவர்க்கு அச்சமா ஒத்த ஒத்து ஒவ்வாமை மொழிந்து வாதில் அழிந்தெழுந்த கவிப்பெயர் ஒத்து ஒவ்வாமை மொழிந்து வாதில் அழிந்தெழுந்த கவிப்பெயர். சத்திரத்தின் மடிந்தொடிந்து சனங்கள் வெட்குற நக்கமே சித்திரர்க்கு எளிய நல்லேன் சித்திரற்கெளியே நலேன் திருஆலவாயரன் நிற்கவே. சந்து சேனனும் இந்து சேனனும் தரும சேனனும் கருமை சேர் கந்து சேனனும் கனக சேனனும் முதலதாகிய பெயர் கொளா மந்தி போல் திரிந்தாரியத்தொடு செந்தமிழ் பயன் அறிகிலா அந்தகற்கெளியே நலேன் திருஆலவாயரன் நிற்கவே. கூட்டினார் கிளியின் விருத்தம் உரைத்ததோரொலியின் தொழில் பாட்டுமே சொலி பக்கமே செல்லும் எக்கர் தங்களை பல்லறம் காட்டியே வருமாடெலாம் கவர் கையறை கசிவொன்றிலா சேட்டைகட்கெளியே நலேன் திருஆலவாயரன் நிற்கவே.
கனக நந்தியும் புட்ப நந்தியும் பவண நந்தியும் குமணமா சுனக நந்தியும் குணக நந்தியும் திவன நந்தியும் மொழிகொழா அனக நந்தியர் மது ஒழிந்தவமே தவம் புரிவோமெனும் சினகருக்கெளியேனலேன் திருஆலவாயரன் நிற்கவே. பந்தனம் அவை ஒன்றிலம் பரிவொன்றிலம் என வாசக மந்தனம் பல பேசி மாசரு சீர்மையின்றிய நாயமே. அந்தனம் மருகந்தனம் மதிபுத்தனம் மதுசித்தன சிந்தனர்க்கெளியேனலேன் திருஆலவாயரன் நிற்கவே. மேல் எனக்கு எதிரில்லை என்ற அரக்கனார் மிகை செற்ற தீ போலியை பணியக்கிலாதொரு பொய்த்தவங்கொடு குண்டிகை பீலிகை கொடு பாய் இடுக்கி நடுக்கியே பிறர் பின் செல்லும் சீலிகட்கெளியேனலேன் திருஆலவாய் அரண் நிற்கவே. பூமகர்க்கும் அரிக்குமோர்வரு புண்ணியன் அடி போற்றிலார் சாமவத்தையினார்கள் போல் தலையை பறித்தொரு பொய்த்தவம் வேமவத்தை செலுத்திமை பொடி அட்டிவாய் சகதிக்கு நேர் ஆமவர்க்கெளியேனலேன் திருஆலவாய் அரண் நிற்கவே. தங்களுக்கு மச்சாக்கியர்க்கும் தரிப்பொணாதனர் சேவடி தங்களுக்கும் அச்சாக்கியர்க்கும் தரிப்பொணாதனர் சேவடி எங்கள் நாயகன் ஏத்தொழிந்திடுகே மடுத்தொரு பொய்த்தவம் பொங்கு நூல் வழி அன்றியே புலவோர்களை பழிக்கும் பொலா அங்கதற்கெளியேனலேன் திருஆலவாயரன் நிற்கவே. எக்கராம் அமன் கையருக்கு எளியேனலேன் திருஆலவாய் சொக்கன் என்னுள் இருக்கவே துளங்கும் முடி தென்னன் முன்னிவை தக்க சீர் புகழிக்குமன் தமிழ்நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடர் இல்லையே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அங்கயற்கண்ணி அம்மை உடனுறை அருள்மிகு சொக்கநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.